மறைந்த புதன் நிறைந்த அறிவு நிறைந்த கலை அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இது நிறைய இடங்கள்ல சொல்ல நீங்க கேட்டிருப்பீங்க. இதற்கான உண்மையான விளக்கம் என்ன, அர்த்தம் என்ன அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். அதோடு இணைந்து புதனின் வக்ர அஸ்தமன நிலையை பற்றி இருக்கக்கூடிய விளக்கத்தையும் பார்க்க போகின்றோம். ஏன்னா அதை பார்த்தா தான் அந்த பழமொழிக்கு இருக்கக்கூடிய அர்த்தத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பற்றி நிறைய ஒரு புதுமையான விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். புதன் சூரியனை சுற்றி வரும் பொழுது சில சமயம் பூமிக்கு மிக அருகில் வந்துவிடும். அவ்வாறு வரும் பொழுது புதன் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பூமியும் சூரியனை சுற்றி வந்துகிட்டே இருக்கும், புதனும் சூரியனை சுற்றி வந்து கொண்டே இருக்கும். ஆனா இரண்டின் வேகமும் மாறுபாடு ஏற்படும். ஸோ இந்த வேக மாறுபாட்டால புதன் வக்ரகதியில், அதாவது வக்ரகதினா வேற ஒன்றும் கிடையாது, இயற்கைக்கு மாறாக நம்ம பூமியிலிருந்து பார்க்கும்போது புதன் பின்னோக்கி செல்வது போல நமக்கு புலப்படும். இந்த நிலையில பார்க்கும் பொழுது பூமி, புதன், சூரியன் மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். இப்போ உங்களுக்கு திரையில அது தெரியும் பாருங்க, பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த நிலையில பார்க்கும் பொழுது புதனின் ஒரு பக்கம் சூரியனின் ஒளி, புதனின் ஒரு பக்கத்துல சூரியனுடைய ஒளி மிக பிரகாசமாக விழும். ஆனா புதனுடைய மறுபக்கத்துல, அதாவது பூமியை நோக்கி இருக்கக்கூடிய புதனுடைய பக்கத்துல மிகவும் இருட்டாக இருக்கும். அதனால பூமியில் பூமியில இருக்கக்கூடிய நமக்கு புதனின் ஒளி முழுமையாக நமக்கு விழுகாது. கண் எதிரிலே புதன் இருந்தாலும் கூட புதனின் ஒளி பூமியின் மேல் முழுதாக விழுகாது. இதுவே வக்ர அஸ்தமன நிலை ஆகும். ஆனா இப்போ உங்களுக்கு பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தெரியுது பாருங்க. கட்டமாகவும் போட்டிருக்குது. கட்டத்துல பார்க்கும் பொழுது உங்களுக்கு மீனத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருக்காங்க. சூரியன் இருபத்தாறு டிகிரிலையும் புதன் இருபத்தி ஒன்பது டிகிரிலையும் இருக்காரு. இங்க மூணு டிகிரியில புதன் அஸ்தமனமாகிறாரு. ஆனா அங்க வக்கரமாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. ஆனா இந்த மாதிரி நீச்சமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் புதன் வக்கரமாகவும் அஸ்தமனமாகவும் இருக்கும் பொழுது பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஏன் ரொம்ப புத்திசாலியாக பிறக்கிறாங்கன்னு சொன்ன, இந்த சூரியனுடைய ஒளி முழுமையாக புதனின் மேல் விழுந்து புதனுடைய ஒளியும் கலந்து நமக்கு பூமியில் இருக்கக்கூடிய நமது மேலே இந்த ஒளி முழுமையாக விழுகிறது. ஆக அந்த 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 அன்றைய தேதியில அன்றைய தேதியில புதன் வக்கரமாகவும் அஸ்தமனமாகவும் இருக்கக்கூடிய நிலையில பிறந்த குழந்தைகள் மேல முழுமையாக அந்த கிரக ஒளி விழுவதனால அந்த புதனுடைய முழுமையான காரகத்துவங்கள் அனைத்துமே அந்த குழந்தைக்கு கிடைக்கிறது. அதாவது நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோவில் பார்த்தோம், கிரகத்தின் ஒளி அளவை பற்றி பார்த்தோம். அது எதுக்கு பார்த்தோம்னா அது நிறைய இடங்கள்ல நமக்கு அது பயன்படும். நான் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நிறைய விஷயங்களை ஸ்கிப் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ சந்திரன்ல தேய்பிறை சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கும். அப்பெல்லாம் ஒளி மாறுபாடு ஏற்படும். அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்து சொல்லலை. ஏன்னா சொல்லும் பொழுதே ரொம்ப டீப்பாக சொல்லிட்டோம்னா நிறைய பேருக்கு புரியாது. அதனால தான் உதாரணமாக இயற்கை சுபர் இயற்கை அசுபரெல்லாம் கலந்து அந்த ஒளி அளவை பற்றி உங்கள்கிட்ட சொன்னேன். எதுக்காக இங்கே சொல்ல வரேன்னா, சூரியனின் மாபெரும் ஒளியோடு சேர்ந்து புதனின் ஒளியும் சேர்ந்து அந்த அன்று அந்த அந்த குறிப்பிட்ட நாளில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் மேலே அந்த கிரக ஒளி விழுவதனால புதனின் முழுமையான காரகத்துவங்கள் அந்த குழந்தைக்கு கிடைக்கிறது. ஆக வக்ர அஸ்தமனத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு புதனின் கதிர்கள் நேரடியாக கிடைக்கின்றன, சூரியனின் கதிர்களோடு இணைந்து கிடைக்கின்றன. அதனால பூ புதனின் காரகத்துவமாக இருக்கக்கூடிய அதிகமான புத்தி கூர்மை, சமயோஜிதமான புத்தி, பேச்சு திறமை, எதையும் சமாளிக்கக்கூடிய அறிவும் ஆற்றலும் இருக்கக்கூடிய குழந்தையாக அந்த குழந்தை இருக்கிறது. இதைத்தான் மறைந்த புதன் நிறைந்த கலை என்று அழைக்கப்படுகிறது. இதுல மறைந்த புதன் என்பது வக்கரமும் அஸ்தமனமும் ஒரு சேர பெற்ற புதனையே குறிக்குமே தவிர வெறுமனே மகா அஸ்தமனம் ஆகிய புதனை மட்டும் குறிக்காது. அதை கணக்கில் எடுக்கக்கூடாது. புதன் அஸ்தமனமானார்னா அங்கே நிச்சயமாக வக்கரமாக இருந்தால் தான் அந்த குழந்தைக்கு புதனுடைய காரகத்துவம் முழுசாக கிடைக்கும். ஏன் சார் அப்படி ச வெறுமனே அஸ்தமனம் மட்டும் ஆனால் அது கிடையாது, அது கிடைக்காதுங்களா, என்ன காரணம் அப்படின்னா அதையும் நம்ம பார்ப்போம் வாங்க. மகா அஸ்தமன நிலை அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுக்கு இதற்கான விடையை தெரிய முடியும். அதாவது சூரியனை பூமியும் புதனும் அதன் சுற்றுவட்ட பாதையில சுற்றி வந்த பொழுது வரும்பொழுது சில சமயம் பூமியை விட்டு புதன் வெகு தூரம் சென்று சூரியனுக்கு மறுபக்கத்துல நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதாவது பூமிக்கும் புதனுக்கும் இடையில சூரியன் வந்து நின்றுவார், மாபெரும் சுவர் இடையில வந்து நின்றுவார். ஆக புதனை விட சூரியன் பல மடங்கு பெரிய கிரகம் என்பதால புதனின் ஒளி முழுமையாக பூமியின் மேல் விழுகாது. இப்போ உங்களுக்கு இருபத்தொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கக்கூடிய கிரக நிலையை உங்களுக்கு திரையில தெரியுது பாருங்க. ஆக சூரியன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஆறு டிகிரியில் இருக்கார். புதன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிகிரியில் இருக்கார். கிட்டத்தட்ட மகா அஸ்தமன நிலை ரெண்டுமே ஒரே டிகிரியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சூ பூமிக்கும் புதனுக்கும் இடையில சூரியன் நிற்பார். பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது சூரியனுக்கு பின்னால புதன் முழுமையாக மறைந்து விடுவார். அதாவது ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி, மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி அங்கே டோட்டலாக அங்கே புதன் வந்து சூரியனுக்கு பின்னாடி போய் மறைஞ்சிருவார். ஆக இந்த நிலையில இருக்கும் பொழுது புதனுடைய ஒளி முழுமையாக அன்றைய தேதியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பூமியில விழுகாது. ஆக மகா அஸ்தமனம் பெற்ற புதனின் கதிர்கள் நேரடியாக நம்மை, அதாவது புத பூமியில் இருக்கக்கூடிய அன்றைய தேதியில பிறந்த குழந்தைகளை வந்து அடைவது இல்லை. எனவே அன்றைய தேதியில் பிறந்த ஜாதகருக்கு புதனின் காரகத்துவங்கள் அனை அனைத்துமே பாதிக்கப்படும். உதாரணத்துக்கு குழந்தையின் பேச்சு திறன் பாதிக்கப்படும், புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை பாதிக்கப்படும், கல்வி பாதிக்கப்படும், தாய்மாமனின் ஆதரவுகள் பாதிக்கப்படும் போன்ற புதனின் காரகத்துவங்கள் அனைத்துமே பாதிக்கப்படும். புரிஞ்சுதுங்களா? ஆக வக்ர அஸ்தமன நிலைக்கும் மகா அஸ்தமன நிலைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு இதனால தான். இதன் காரணமாகத்தான் நமக்கு அறிவாற்றலிலும் வேறுபாடுகள் ஏற்படுகிறது. ஆக இன்றைய பதிவு உங்களுக்கு எளிமையாக புரிந்திருக்கும்னு நினைக்க நம்புகிறேன். ஏன்னா நம்ம இமேஜோடு சேர்த்து பார்த்துருக்கோம். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.